ரஷ்யாவில் இரண்டு நாள் சுற்றுப்பயணத்தை முடித்துக் கொண்டு ஆஸ்திரியா நாட்டிற்கு சென்ற பிரதமர் narendramodi க்கு வியன்னா விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. அந்நாட்டின் வெளியுறவுத்துறை அமைச்சர் அலெக்சாண்டர் ஷாலன்பர்க் பிரதமர் narendramodi யை வரவேற்றார். விமான நிலையத்திற்கு வெளியே திரண்டிருந்த இந்திய வம்சாவளியினரும் பிரதமருக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர். தொடர்ந்து ஆஸ்திரிய பிரதமர் கார்ல் நெஹமரை பிரதமர் மோடி சந்தித்தார். அவரை வரவேற்ற நெஹம்மர் பிரதமருடன் செல்ஃபி எடுத்துக் கொண்டார். பின்னர் மோடிக்கு நெஹமர் இரவு விருந்து அளித்தார். விருந்து நிகழ்ச்சி நடைபெற்ற உணவு விடுதியில் ஆஸ்திரிய இசைக்கலைஞர்கள் வந்தே மாதரம் பாடலை இசைத்து உற்சாகமாக வரவேற்றனர். அதை பிரதமர் ரசித்து கேட்டார். இந்தியாவும் ரஷ்யாவும் வர்த்தகம் மற்றும் ஆற்றல் வளங்களில் நீண்டகால ஒப்பந்தங்கள் செய்து கொள்வது குறித்து ஆய்வு செய்ய ஒப்புக்கொண்டுள்ளன. இது தொடர்பாக இரு நாட்டு தலைவர்களும் நடத்திய பேச்சுவார்த்தைக்கு பிறகு வெளியிடப்பட்டுள்ள கூட்டறிக்கையில் இந்தியா ரஷ்யா இடையே நிலக்கரி ஏற்றுமதியை மேலும் அதிகரிப்பது தொடர்பான சாத்தியக்கூறுகளை ஆய்வு செய்வதற்கும் வர்த்தகம் மற்றும் முதலீட்டு ஒத்துழைப்பை தீவிரப்படுத்துவதற்கும் இரு நாடுகளும் தயாராக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விவசாயம், எரிசக்தி, சுரங்கம், மனிதவளம், கடல்சார் போக்குவரத்து, மருந்துகள் உள்ளிட்ட துறைகளில் இருதரப்பும் ஒத்துழைப்பை அதிகரிப்பது அவசியம் குறித்தும் விவாதிக்கப்பட்டதாக அதில் கூறப்பட்டுள்ளது. ரஷ்யாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையே கப்பல் போக்குவரத்தை மேம்படுத்துவது குறித்தும் இரு தலைவர்களும் ஆலோசித்ததாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சிவில் விமான போக்குவரத்து மற்றும் பாதுகாப்பு துறைகளில் இந்தியாவும் ரஷ்யாவும் வலுவான மற்றும் விரிவான ஒத்துழைப்பின் முக்கியத்துவம் குறித்து இந்த பேச்சுவார்த்தையில் வலியுறுத்தப்பட்டுள்ளதாகவும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அணுசக்தியை அமைதியான முறையில் பயன்படுத்துவது தொடர்பான ஒத்துழைப்பின் முக்கியத்துவத்தை இரு நாடுகளும் ஒப்புக்கொண்டுள்ளதாக அதில் கூறப்பட்டுள்ளது. ஜம்முவிலிருந்து அமர்நாத் குகை கோவிலுக்கு நான்காயிரத்து அறுநூற்று இருபத்தி ஏழு பக்தர்கள் இடம்பெற்ற குழு புறப்பட்டுச் சென்றது. இமயமலையில் உள்ள அமர்நாத் குகையில் இயற்கையாக உருவாகும் பனிலிங்கத்தை தரிசிக்க ஆண்டுதோறும் லட்சக்கணக்கான பக்தர்கள் யாத்திரை சென்று வருகிறார்கள். நடப்பாண்டிற்கான அமர்நாத் யாத்திரை கடந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி தொடங்கியது. குகைலிங்கத்தை தரிசிக்க நடப்பாண்டு சுமார் மூன்று லட்சத்து ஐம்பதாயிரம் பக்தர்கள் முன்பதிவு செய்துள்ளனர். ஐம்பத்தி இரண்டு நாட்கள் நடைபெறும் புனித யாத்திரையையொட்டி பாதுகாப்பு ஏற்பாடுகள் பலப்படுத்தப்பட்டுள்ளன. இந்நிலையில் இன்று அதிகாலை நூற்றி எண்பத்தி ஐந்து வாகனங்களில் நான்காயிரத்து அறுநூற்று இருபத்தி ஏழு யாத்ரீகர்கள் அடங்கிய குழு ஜம்முவின் பகவதி நகர் முகாமிலிருந்து அமர்நாத் கோவிலுக்கு பயணத்தை தொடங்கியுள்ளது.
நாடு முழுவதும் ஏழு மாநிலங்களில் உள்ள பதிமூன்று சட்டப்பேரவை தொகுதிகளுக்கு இன்று இடைத்தேர்தல் நடைபெற்று வருகிறது. மேற்கு வங்க மாநிலத்தில் ராய்கஞ்ச் உள்ளிட்ட நான்கு தொகுதிகளுக்கும், ஹிமாச்சல பிரதேசத்தில் டேக்ரா உள்ளிட்ட மூன்று தொகுதிகளுக்கும் இடைத்தேர்தல் நடைபெறுகிறது. இதேபோல் உத்தரகண்ட் மாநிலத்தில் உள்ள பத்ரிநாத் மற்றும் மங்களூர் தொகுதிகளிலும், பீகாரில் ரூபௌடி தொகுதியிலும், மத்திய பிரதேசத்தில் அமர்வாரா தொகுதியிலும் இடைத்தேர்தல் நடைபெறுகிறது. இந்த தொகுதிகளில் வாக்கு எண்ணிக்கை வரும் பதிமூன்றாம் தேதி நடைபெறும். விக்கிரவாண்டி சட்டப்பேரவை தொகுதி இடைத்தேர்தலில் காலை ஒன்பது மணி நிலவரப்படி சுமார் பதிமூன்று சதவிகித வாக்குகள் பதிவாகியுள்ளது. இந்த தொகுதியில் காலை ஏழு மணிக்கு வாக்குப்பதிவு தொடங்கிய நிலையில் மக்கள் நீண்ட வரிசையில் நின்று வாக்களித்து வருகின்றனர். திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா தமது சொந்த ஊரில் உள்ள அரசு பள்ளியில் வாக்கினை செலுத்தினார். இதேபோன்று பனையபுரத்தில் உள்ள ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியில் பாமக வேட்பாளர் சி அன்புமணி தமது வாக்கினை பதிவு செய்தார். இந்த தொகுதியில் மொத்தமுள்ள இருநூற்று எழுபத்தாறு வாக்குச்சாவடி மையங்களில் நாற்பத்தி நான்கு வாக்குச்சாவடிகள் பதற்றமானவையாக கண்டறியப்பட்டுள்ளதால் துணை ராணுவ பாதுகாப்பு படை போடப்பட்டுள்ளது. வாக்குச்சாவடிகளில் வெப் கேமரா பொருத்தப்பட்டு நுண்பார்வையாளர்கள் மூலம் கண்காணிக்கப்படுகிறது. அமெரிக்காவின் போர்ட்லாந்து நகரத்தை தாக்கி வரும் வெப்ப அலையால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் ஓரிகன் மாகாணத்தில் உள்ள போர்ட்லாந்து நகரத்தில் கடந்த சில நாட்களாக வெயிலின் அளவு அதிகரித்து வருகிறது. நேற்று மட்டும் அங்கு நூற்று மூன்று டிகிரி வெப்பம் நிலவியது. இதனால் கடும் வெயிலிலிருந்து தப்பிக்க கடற்கரை, நதிகள், நீர்நிலைகளுக்கு பொதுமக்கள் படையெடுக்க துவங்கிவிட்டனர். மேலும் அங்கு நிலவும் மின்சார தட்டுப்பாடு காரணமாக பொதுமக்கள் மிகுந்த அவதிக்குள்ளாகியுள்ளனர். பகல் நேரங்களில் யாரும் அவசியம் இன்றி வெளியே வர வேண்டாம் என்று உள்ளூர் நிர்வாகம் அறிவுறுத்தியுள்ளது.